வரி வசூலிப்பவர் பலரும் பாவிகள் பலரும் இயேசுவிடம் வந்தனர். அவர் சொன்னதை கேட்டனர். இது மறைநூல் அறிஞர்களுக்கும் பரிசேயர்களுக்கும் எரிச்சலை கொடுத்தது. அவர்கள், இந்த மனிதர் பாவிகளோடு தங்குகிறார், அவர்களோடு உண்ணவும் செய்கிறார் என்று முணுமுணுத்தனர். எனவே இயேசு அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவனுக்கு 100 ஆடுகள் இருந்தன. அவற்றில் ஒன்று காணாமல் போனால் 99 ஆடுகளையும் விட்டுவிட்டு காணாமல் போன ஒரு ஆட்டை தேட மாட்டானா? அதை கண்டுபிடித்த பின் அவன் மிகுந்த மகிழ்ச்சி அடைவான். அதை தம் தோளில் சுமந்து தன் வீட்டிற்கு எடுத்து வருவான். பின்னர் தன் நண்பர்களிடமும் உறவினர்களிடமும், என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமல் போன என் ஆட்டை கண்டுபிடித்துள்ளேன் என்பான். வானகத்தில் உள்ள தந்தையும் இவ்வாறே செய்வார். அவர் மனம் திரும்பி வரும் ஒவ்வொரு பாவியை குறித்தும் மகிழ்ச்சி அடைகிறார். நல்ல ஆயன். இயேசு பின்வருமாறு சொன்னார்: நானே நல்ல ஆயன். நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக தன் உயிரையே கொடுக்க தயாராயிருப்பான். கூலிக்காக மேய்ப்பவன் ஓநாய் வருவதைக் கண்டதும் ஓடிப்போவான். அப்போது ஓநாய் மந்தையை தாக்கி சிதறடிக்கும். அவனும் ஓடிவிடுகிறான். அவன் தன் கூலியிலேயே குறியாயிருக்கிறான். ஆனால் அவனுக்கு ஆடுகள் மேல் அக்கறை இல்லை. நானே நல்ல ஆயன். நான் என் ஆடுகளை அறிவேன், அவையும் என்னை அறிகின்றன. நான் என் ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கவும் தயாராக உள்ளேன். இதை கேட்ட யூதர்கள் தங்களுக்குள் பிளவுபட்டனர். சிலர், ஒரு தீய ஆவி அவனில் இழுத்து கொண்டு பேசுகிறது, தான் பேசுவது என்னவென்று அவனுக்கே தெரியவில்லை என்றனர். வேறு சிலரோ, தீய ஆவி பிடித்த எவனும் இவ்வாறு பேச இயலாது, தீய ஆவி எப்படி ஒரு நோயாளியை குணமாக்க முடியும் என்றனர்.